இன்றைய தினம் சுவையான குடைமிளகாய் சாதம் எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். இதனை பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு எளிமையான முறையில் விரைவாக செய்து கொடுக்கலாம். நான் 2 டம்ளர் அரிசியை எடுத்து தேவையான அளவிற்கு உப்பு, 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து உதிரியாக வடித்து எடுத்து வைத்துள்ளேன். பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பெரிய பல்லாரியை பொடியாக நறுக்கி வைத்துள்ளேன். 2 பெரிய குடைமிளகாயை சதுர வடிவில் நறுக்கி வைத்துள்ளேன். கொத்தமல்லியையும் பொடிதாக நறுக்கி வைத்துள்ளேன். அடுத்ததாக 7 பூண்டு பற்கள், ஒரு சிறிய துண்டு இஞ்சியை நறுக்கி இடித்து வைத்துள்ளேன். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வைத்து தேவையான அளவிற்கு எண்ணெயை ஊற்றி கறி மசாலா பட்டை சேர்த்து தாளித்து, அடுத்ததாக இஞ்சி பூண்டையும் சேர்த்து அதனோடு சேர்த்து வதக்கி, தக்காளி வெங்காயத்தையும் சேர்த்து ஒரு தேவையான அளவிற்கு அந்த மசாலாவிற்கு தேவையான அளவிற்கு மட்டும் உப்பு சேர்த்து, ஏற்கனவே சாதத்தில் உப்பு சேர்த்திருப்பதால் குறைவான அளவே சேர்த்தால் போதுமானது. அதற்கு மட்டும் சேர்த்து நன்றாக மைய வதக்கி கொள்ளுங்கள். அடுத்ததாக 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவிற்கு கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் அளவிற்கு மல்லித்தூள் சேர்த்து நன்றாக வதக்கி கொள்ளுங்கள். அடுத்ததாக அந்த குடை மிளகாயினையும் அதனோடு சேர்த்து நன்றாக வதக்கி சிறிதளவு தண்ணீரே போதுமானது. அதனுடன் சேர்த்து நன்றாக கிளறி கொள்ளுங்கள். பிறகு சரியான பதத்திற்கு வந்த பின்னர் அந்த உதிரியாக வடித்து வைத்துள்ள அந்த சாதத்தினை அதனுடன் சேர்த்து நன்றாக கிளறி இறக்கும் பொழுது அந்த கொத்தமல்லி இலையை அதன் மீது தூவி இறக்கினால் ஒரு சுவையான ஒரு அபரிதமான குடைமிளகாய் சாதம் தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.